எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் திருநீலகண்ட நாயனார். சிதம்பரத்தில் குயவர் குலத்தில் பிறந்த ஓர் அடியவர் இருந்தார். அவர் சிதம்பரத்துச் சிற்சபையில் சிவகாமி அம்மையார் காண அற்புதத் தனிக்கூத்தாடும் நடராசப் பெருமானை நாளும் வாழ்த்தி வழிபடும் நலத்திறன் மிக்கவர். அன்பர் பணி செய்வதும் அவ்வடியாரின் ஓர் அருஞ்செயலாக இருந்தது. தாம் ஆக்கும் ஓடுகளில் சிறந்தனவற்றை எடுத்து அடியவர் அமுது செய்வதற்காக இலவசமாக அளிப்பதும் அவர்தம் வாழ்க்கை வழக்கமாக இருந்தது. அவர் சிவபெருமானது எண்ணில்லாத சீர்மைகளுள் திருநீலகண்டத்தை பெரிதும் நயந்தார். அன்பாளர்கள் அமுது செய்தற் பொருட்டு பெருமான் நஞ்சுண்ட பெருங்கருணை திறத்தின் அடையாளமல்லவா திருநீலகண்டம். ஆதலால் திருநீலகண்டம் என்பதை பெருமந்திரமாகவே கொண்டு ஒழுகினார். இதனால் அவருக்கு திருநீலகண்டத்து குயவனார் எனும் திருநாமமும் வழங்கலாயிற்று. அவருக்கு அருந்ததியைப் போன்ற கற்பிற் சிறந்த மனைவியார் அமைந்தார். திருநீலகண்ட நாயனாரிடம் ஒரு பலவீனமும் இருந்தது. இளமை தூர்ந்த அவர் இன்பத்துறையில் எளியராயின்மையே அது. அவருடைய புற ஒழுக்கத்தை அறிந்த அவரது மனைவியார் மானத்தால் நொந்து போனார். கணவனுக்கு வேண்டும் பணிகளையெல்லாம் குறைவுற செய்து உடனுறைவுக்கு மட்டும் இசையாதிருந்தார். ஒரு நாள் நாயனார் அவரது புலவியை தீர்த்தற் பொருட்டு அருகணைத்து வேண்டும் இறப்புரைகளையெல்லாம் கூறி தீண்டுவதற்குச் சென்றார். உடனே எம்மை தீண்டுவாராயின் திருநீலகண்டம் என அம்மாதரசி ஆணையிட அந்த ஆணைக்கு நாயனார் கட்டுண்டு போனார். மனைவியாரை அயலவர் போல நோக்கி எம்மை எனச் சொன்னமையால் எந்த மாதரையும் தீண்டேன் என உறுதி கொண்டார். இளமை மிக்க நாயனாரும் மனைவியாரும் உடனுறைவின்றி வேறு வேறாகத் தன் மனையிலேயே வாழ்ந்து வந்தனர். தமது இந்த ஒழுக்கத்தை அயலறியா வண்ணம் பேணி நடந்து வந்தனர். ஆண்டுகள் பலவும் செல்ல செல்ல இளமை நீங்கி முதுமையும் எய்தினர். முதுமை எய்திய உடல் தளர்ந்த நிலையிலும் திருநீலகண்டத்திலும் கொண்ட பற்றுறுதியும் தம் உறுதி தவறாது ஒழுகினர்.
இவர்தம் செயற்கருஞ் செயலை உலகத்தவருக்கு விளக்கம் செய்வதற்காக ஈசன் திருவுளம் பற்றுகிறார். ஒரு நாள் சிவயோகியார் வேடம் பூண்டு சிவபெருமான் நாயனாரது மனைக்கு எழுந்தருளுகிறார். நாயனார் அவரை எதிர்கொண்டு வணங்கி முறைப்படி பூசனைகளும் செய்து அடியேன் செய்யும் பணி யாது என இரந்து நின்றார். சிவயோகியார் தம்மிடமிருந்த ஒரு ஓட்டினை அன்பரிடம் கொடுத்து, இந்த திருவோடு ஒப்பற்றது, இதனை பாதுகாப்பாக வைத்து நாம் வேண்டும் பொழுது திரும்பித் தருக என கூறிவிட்டு சென்று விடுகிறார். பல நாட்கள் சென்ற பிறகு ஓட்டினை வைத்த இடத்தில் இராத வண்ணம் மாயமும் செய்துவிட்டு சிவபெருமான் மீண்டும் வருகிறார். திரும்பி வந்த சிவயோகியாரான சிவபெருமானை வரவேற்று பூசனை செய்து பணிந்து நின்ற நாயனாரிடம், யான் முன்பு உன்னிடம் தந்த ஓட்டினை தருக என கேட்க திருநீலகண்டர் வைத்த இடத்தில் எடுப்பதற்காக விரைந்து செல்கிறார். அங்கே ஓட்டினை காணாது திகைத்து நிற்கிறார். அங்கு நின்றவரிடமெல்லாம் கேட்டும் எங்கும் தேடியும் காணாதவராய் யாது செய்வதென்றறியாமல் அயர்ந்து அங்கேயே நின்று விடுகிறார். சிவயோகியாரான சிவபெருமான் நொடிப்பொழுதில் எடுத்து வருவதாகச் சென்றீர், யாது செய்கின்றீர் என அழைத்ததும் அருகே வந்து கைதொழுது, சுவாமி, பாதுகாப்பாக வைத்த இடத்தில் ஓட்டினை காணவில்லை, வேறிடம் தேடியும் அகப்படவில்லை. அந்த பழைய ஓட்டிற்கு பதிலாக நல்ல புதிய ஓடு ஒன்றை தருகிறேன், அதனை ஏற்று எமது பிழை பொறுத்தருளுங்கள் என வேண்டி நின்றார் நாயனார். சிவயோகியார், யான் தந்த மண்ணோடு அன்றி பொன்னோடு தந்தாலும் கொள்ளேன், தந்ததையே கொண்டு வா என கூறி நிற்கிறார். திருநீலகண்டரோ, பெரியோய், தங்கள் ஓட்டை தரும் வழியை காணேன், வேறு நல்ல ஓடு தருகிறேன் என்றாலும் ஏற்றுக்கொள்கின்றீர்கள் இல்லை என கூறி உணர்வொடுங்கி நிற்கிறார். புண்ணிய பொருளாக வந்த சிவயோகியாரான சிவபெருமான் யான் தந்த அடைக்கலப் பொருளை கவர்ந்து கொண்டு பாவத்திற்கு சிறிதும் அஞ்சாது பல பல பொய் மொழிகள் கூறுகின்றாய். யாவரும் காண திருவோட்டை வாங்காது இந்த இடம் விட்டு போகேன் என்று அடம் பிடிக்கிறார். அதற்கு சுவாமி, தங்கள் ஓட்டை அடியேன் கவரவில்லை, இதை எப்படி நான் தெரிவிப்பது சொல்லும் என்று நாயனார் கேட்க, உடனே சிவயோகியாராக வந்த சிவபெருமான், உன் அன்பு மைந்தனை கைப்பிடித்து குளத்தில் மூழ்கி சத்தியம் செய் என கூற, அப்படி செய்வதற்கு எனக்கு மகன் இல்லையே, என் செய்வது என சிவயோகியாரை நோக்கினார் திருநீலகண்டர். அப்படியானால் உன் மனைவியின் கையை பற்றி குளத்தில் மூழ்கி சத்தியம் செய் என சிவபெருமான் கூற, நானும் என் மனைவியும் எங்கள் இடையே உள்ள ஒரு சபதத்தால் கைப்பிடித்து சத்தியம் செய்ய முடியவில்லை, நான் தனியே குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்து தருகிறேன் வாரும் என நாயனாரும் அழைக்கிறார். நான் தந்த ஓட்டை தராமல் இருக்கிறாய், அதனை நீ கவரவில்லை எனின் உன் மனைவியின் கைப்பிடித்து சத்தியம் செய்து தரவும் தயங்குகின்றாய். தில்லைவாழ் அந்தணர்கள் கூடியிருக்கும் பேரவையிலேயே இந்த வழக்கினை சொல்லப் போகின்றேன், நீ அங்கு வா என அழைத்தார் சிவயோகியாரான சிவபெருமான். திருநீலகண்டரோ அதற்கு இசைந்து அவருடன் செல்கிறார். தில்லைவாழ் அந்தணர்கள் சபையை அடைந்த சிவயோகியார், இந்த குயவன் யான் அடைக்கலம் வைத்த ஓட்டை தருகிறானில்லை, அதனை அவன் கவர்ந்து கொள்ளவில்லை என்று மனைவியின் கைப்பிடித்து சத்தியம் செய்கிறானும் இல்லை என்று தம் வழக்கினை கூற, அது கேட்ட அந்தணர்கள் திருநீலகண்டரை நோக்கி, நீர் நிகழ்ந்ததை கூறும் என்று சொல்கின்றனர். உடனே நாயனார், திருவுடை அந்தணர்களே, இவர் தந்த திருவோட்டை மிக பாதுகாப்பான இடத்தில் நான் வைத்திருந்தேன், அது மர்மமாய் மறைந்து விட்டது, இதுவே நிகழ்ந்தது என நாயனார் உள்ளதை கூறுகிறார். அப்படியாயின் இவர் கேள்விப்படி உம்முடைய மனைவியின் கைபிடித்து குளத்திலே மூழ்கி சத்தியம் செய்து கொடுத்தாலே முறை என தில்லைவாழந்தணர்கள் தீர்ப்பளித்து விடுகின்றனர். அதை கேட்ட திருநீலகண்டர் தன் மனைவியை தான் தீண்ட இயலாத சபதத்தை வெளிப்படுத்த முடியாதவராய் பொருந்திய வகையால் மூழ்கித் தருகிறேன் எனச் சொல்லி சிவபெருமானை தன் வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறார். வீட்டிலிருந்த மனைவியாரையும் அழைத்து கொண்டு தில்லை திருப்புலீச்சர கோயிலின் முன் உள்ள குளத்தை அடைகின்றார். திருநீலகண்டத்தின் ஆணையினை காத்தற் பொருட்டு மூங்கில் தடி ஒன்றில் ஒரு முனையை தாமும் மறுமுனையை மனைவியும் பிடித்த வண்ணம் குளத்தில் இறங்குகின்றனர். அப்பொழுது சிவயோகியாரான சிவபெருமான் மனைவியின் கையை பிடித்து மூழ்குக என வற்புறுத்த, அது செய்ய மாட்டாத சபதத்தை அங்கு உள்ளோர் அனைவரும் கேட்கும் வண்ணம் வெளிப்படுத்திவிட்டு திருநீலகண்டர் தன் மனைவியாருடன் குளத்தில் மூழ்கினார்.
மூழ்கி கரையேறும் திருநீலகண்டரும் மனைவியாரும் முதுமை நீங்கி இளமை கோலத்தில் தோன்றுகிறார்கள். அந்த அற்புத காட்சியைக் கண்ட அனைவரும் சிவயோகியாரான சிவபெருமானை காணாது மருண்டு நின்றனர். மறைந்த சிவபெருமான் உமையம்மையாரோடு வெள்ளை எருதின் மீது தோன்றி, புலனை வென்ற பெரியோர்களே, இவ்விளமையோடு என்றும் எம்மை நீங்காதிருப்பீர்களாக என்று அருளி மறைந்தருளினார். நாயனாரும் துணைவியாரும் இவ்வுலகிலே இளமை பெற்று இறை பணியாற்றி பேரின்பமுற்றனர். மன்றுள்ளே திருக்கூத்தாடி அடியவர் மனைகள் தோறும் சென்றவர் நிலைமை காட்டும் தேவர்கள் தேவர்தாமும் வென்ற ஐம்புலனால் மிக்கீர் விருப்புடன் இருக்க நம்மால் என்றும் இந்த இளமை நீங்காது என்று எழுந்தருளினீரே என பெரிய புராணம் கூறுகிறது. இன்பத்துறையில் எளியவரான குயவனாரை புலனை வென்ற பெரியோராக்கியது இத்திருநாம மந்திரம். அயலவர் ஐயுறா வண்ணம் கருத்தொருமித்து மனையறம் நடத்தி கொண்டே அன்புறு புணர்ச்சியின்றி வாழ்ந்ததும் முதுமையிலும் இந்த விரதம் காத்ததும் தமக்கு நேர்ந்த பழியினின்று நீங்குவதற்கு மனைவியின் கைப்பிடித்து குளத்தில் மூழ்கும் முறை வந்தவிடத்தும் கை தீண்டாது மற்றோர் முறையால் மூழ்கியதும் தம் கூடா ஒழுக்கத்தை உலகறியச் சொல்ல நேரிட்ட போதும் விரதம் காத்ததும் ஆகிய இவையெல்லாம் திருநீலகண்டம் எனும் இந்த மந்திரத்தின் ஆற்றல் விளைந்தனவே. இத்திருமந்திரத்தை துணை கொள்ளின் எத்தகைய விரதத்தை கை கொள்ளலும் அதனை காத்தலும் எளிதே என்பது குறிப்பிடத்தக்கது. திருநீலகண்ட நாயனாரது குருபூசை நாளான தை விசாகத் திருநாளன்று நாயனாரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் மீண்டும் நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் லேனா.